Hello all, welcome to Divainme. இன்றைக்கி நம்ம வீடியோவில் modular kitchen எப்படி மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் வந்து இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அது கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளால் வந்து மெயின்டெனன்ஸ் தொடர்ந்து பண்ண முடியும் அப்படின்னா நம்ம வந்து modular kitchen prefer பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஹெல்த்தியான கிச்சன் அப்படின்னா வந்து அந்த ஓப்பன் கிச்சன் தான், அதாவது டோர்ஸ் போடாத கிச்சன் தான் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா நம்ம இதை வந்து தொடர்ந்து மெயின்டைன் பண்ணலை அப்படின்னா ஃபுல்லாகவே வீணாக போயிடும். நம்ம வுட்டில் வந்து எல்லா டோஸும் போட்டிருப்போம், அது வந்து நல்லாவும் இருக்காது. கொஞ்ச நாள் நல்லாயிருக்கும் புதுசில், அதுக்கப்புறமா வந்து மெயின்டெனன்ஸ் இல்லை அப்படின்னா அது ரொம்பவே வந்து வீணாக போயிடும். நான் வந்து ஃபுல்லாகவே modular kitchen போடலை. ஃபஸ்ட்டு எல்லா இடத்துலையுமே நான் கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே டோர்ஸ் மட்டும்தான் நான் வந்து போட்டிருக்கேன். ஒரு இடம் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு யூனிட் மட்டும், அதாவது அந்த கட்லரி யூனிட், அது கீழே வந்து பிளெயின் பேஸ்கெட் வர மாதிரி, அதுக்கப்புறமா கீழே வந்து பிளேட்ஸ் வைக்கிறது, அந்த ஒரு யூனிட் மட்டும்தான் நான் வந்து இந்த மாதிரி modular kitchen type அதை மட்டும்தான் பண்ணியிருக்கேன். மற்ற இடம்லாம் கடப்பாக்கல் போட்டுட்டு மீதி பிளெயினாக தான் விட்டு வச்சுருக்கேன். ஏன்னா வந்து நிறைய நம்ம தண்ணி இந்த மாதிரிலாம் வச்சு யூஸ் பண்ணுவோம். என்ன தான் வந்து ஒரு சில நேரத்தில் நம்ம ஃபுல்லாகவே பாத்திரங்களை கழுவிட்டு நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்து வச்சாலுமே அதில் எப்படியாச்சும் தண்ணி விழும், அது டேமேஜ் ஆகும். அதனால சொல்லிவிட்டு நான் கடப்பாக்கல்லே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த மாதிரி தான் நான் ஃபிக்ஸ் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா இந்த மாதிரி ஷீட்ஸ்லாம் கிடைக்குதுல்ல, அந்த ஷீட்ஸ் வந்து வச்சு நான் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தான் நான் பாத்திரம் எல்லாமே அடுக்கி வச்சுருக்கேன். நான் வந்து அந்த கட்லரி ட்ரே வந்து டேண்டமில் தான் போட்டிருக்கேன். ஏன்னா அந்த ஸ்டீலில் போட்டோம் அப்படின்னா அது வந்து துரு பிடிக்கும், எப்படியாச்சும் நமக்கு வந்து அதில் தண்ணி படும். அந்த மாதிரி டைமில் வந்து அது தண்ணி பட பட அந்த இடம் வந்து துரு பிடிக்கும் அப்படின்றதுனால நான் நிறைய வீடுகளில் பார்த்துருக்கேன். அதனால் நான் டேண்டம்லேயே போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த மெட்டீரியலே தான் ப்ரிஃபர் பண்ணிக்கிட்டேன். அப்போ வந்து நான் அடிக்கடி க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இதையுமே க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு வெயிலில் வச்சிட்டோம், இல்லைன்னா ஃபேன் கீழே வச்சிட்டோம் அப்படின்னா அது அழகாக வந்து ட்ரெயின் ஆகிடும். நான் வந்து அந்த கரண்டி மீதி எல்லாமே வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா புரட்டாசி வேறு வருது, அதனால் வந்து ஃபுல் க்ளீனிங்காக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன் வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கரப்பாம்பூச்சி வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து சிங்க்குக்கு கீழே அந்த ஹோல்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து வாரத்துக்கு ஒரு முறை, அப்படி இல்லைன்னா வந்து வாரத்துக்கு 2 டைம் அந்த அந்த ஹோல்ஸில் நீங்கள் வந்து அந்த கரப்பாம்பூச்சி வராமல் அந்த ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா அது வழியாக வந்து கரப்பாம்பூச்சி ஃபஸ்ட்டு எல்லா கபோர்டுக்கும் ஸ்ப்ரெட் ஆகிறது எங்கே இருந்துன்னா அந்த சிங்க்குக்கு கீழே போகிற அந்த பைப்பில் இருந்து தான். அதனால் அந்த பைப்பை வந்து நம்ம அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா கரப்பாம்பூச்சி வர்றதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாகும்.
ஏன்னா ஒன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா அந்த கபோர்டோட அந்த டோஸு எல்லாமே வந்து வீணாக போயிடும். அதனால் ஃபஸ்ட்லேருந்தே வந்து அதை மெயின்டைன் பண்ணிக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கபோர்ட்ஸ் வுட்டில் பண்ணியிருக்க கபோர்ட்ஸ்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போது பண்ணுறது வந்து இந்த தின்னர்னு சொல்லுவாங்கள்ல, அதை வச்சு தான் நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் வந்து நீங்கள் நல்லா மைல்டாக ஒரு லிக்விடி வச்சு அதை நல்லா வந்து தண்ணியில் அந்த ஒரு ஸ்பாஞ்சை நல்லா புழிஞ்சிட்டு ரொம்ப ட்ரை பண்ணிடணும். நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அந்த ஸ்பாஞ்சை வந்து அதுக்கப்புறமா தான் வந்து நீங்கள் அதை துடைக்கணும். தண்ணியோடு துடைச்சிங்க அப்படின்னா அது கொஞ்ச நாளைக்கு வராது. இந்த தின்னருமே போட்டு நம்ம துடைக்கும் போதுமே சரி அது கொஞ்ச நாள் வராது. நான் சொல்கிறது ரொம்ப அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா ஒரு தடவை இந்த மாதிரி துடைச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெறும் கிளாத் வச்சு நீங்கள் வந்து அழகாக துடைச்சிக்கிட்டே வந்துட்டிங்கன்னா அது அழகாக மெயின்டைன் ஆகிடும். அதுக்கப்புறமா இந்த டோர்ஸ் எல்லாமே நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 15 மினிட்ஸ் ஆச்சும் நம்ம ஓப்பனில் வைக்கணும். உங்கள் கிச்சனுக்கு சன்லைட் வரும் அப்படின்னா அது இன்னும் சூப்பராக இருக்கும். நல்லா அந்த சன்லைட் வந்து அதுக்குள்ளே விழுந்துச்சு அப்படின்னா அந்த ஒரு ஈரப்பதம் இல்லாமல் அந்த கபோர்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கும். என்னோடய கிச்சனுக்கு பார்த்திங்கன்னா வெயில் வந்து டைரெக்டாக அப்படி வராது. வெயில் வரலனாலும் பரவாயில்ல, கொஞ்ச நேரம் ஓப்பன் பண்ணி வச்சிங்க அப்படின்னா தான் நமக்கு வந்து அந்த கபோர்ட்லேருந்து வர அந்த ஸ்மெல் வராமல் இருக்கும். இந்த ட்ராலி வந்து நான் வெஜிடபிள் வைக்கிறதுக்காக வாங்கியிருந்தேன். நான் ஒரு ஷார்ட்ஸில் வந்து இதை போட்டிருக்கேன், நம்ம சேனலில் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஒரு சிஸ்டர் வந்து நமக்கு ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க, எனக்கு வந்து எப்போவுமே தூக்கம் வந்துக்கிட்டே இருக்குது, நான் தூங்கிக்கிட்டே இருக்கேன், என்னோடய ஹஸ்பண்ட் திட்டுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து ஏதாச்சும் அட்வைஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம தூங்குறதுக்கு என்ன அட்வைஸ் சொல்ல முடியும்? தூக்கத்தை வந்து நாம தானே கண்ட்ரோல் பண்ணி ஆகணும். அதாவது இப்போ பார்த்திங்கன்னா எல்லாரும் ஒவ்வொரு வயசில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஒரு வயசுக்கு மேலே நம்மளை வந்து நம்ம சாப்பிட்றதும் சரி தூங்குறதும் சரி இது எல்லாமே நம்ம கண்ட்ரோல் பண்ணி ஆகணும். ஏன்னா நம்ம கண்ட்ரோலில் நம்மளோட பாடியும் நம்மளோட லைஃப் ஸ்டைலையும் கொண்டு வந்தோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் நல்லா இருக்கும்ல. அதனால் நாமளே வந்து உங்களுக்கு பிடிச்ச வேலை ஏதாச்சும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தூக்கமும் வரதும் போயிடும். பகலில் தூங்கலாம், தப்பு இல்லை. ஆனால் வந்து ஒரு மணி நேரம் கூட ரெஸ்ட் எடுக்கலாம். அடுத்து உங்களை நீங்களே வந்து ஒரு என்கேஜாக வச்சுக்கோங்க. ஏதாச்சும் ஒரு வேலையை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒர்க் ஏதாச்சும் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தூங்குறதுக்கு டைமே இருக்காது. டைம் இல்லை அப்படின்னா எப்படி தூங்கிக்கிட்டே இருக்க முடியும்? அதனால் ஒரு வேலையை சூஸ் பண்ணி அதில் வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தூக்கம் எல்லாமே கண்ட்ரோல் ஆகிடும். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கும்போது நமக்கு கிச்சனோட வேலைகள், வீட்டு வேலைகள் இதெல்லாமே முடிச்சுட்டு நமக்கு ஒரு டைம் கிடைக்கும். அந்த டைமில் வந்து நீங்கள் ஃப்ரீயாக இல்லாமல் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு பிடிச்ச ஏதாச்சும் ஒரு விஷயங்களை நம்மளுடைய ட்ரெஸ்ஸஸ் நம்மளே ஸ்டிச் பண்ணிக்கலாம், எம்ப்ராய்டரி போடலாம். அந்த மாதிரி நமக்கு எந்த ஒரு விஷயம் பிடிக்குதோ அந்த விஷயத்தை வந்து நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டைம் போகிறதும் தெரியாது. ஆக்சுவலாக நீங்கள் பிஸி ஆகிடுவீங்க, கண்டிப்பாக தூக்கமே வராது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.